தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 16 கிலோ குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் 2 பேரை கைது செய்துள்ளனர். கடையநல்லூர் அருகே உள்ள சேர்ந்தமரம் காவல் நிலையத்திற்குட்பட்ட கடையாலுருட்டி பகுதியில் விற்பனைக்காக கடையில் குட்கா பதுக்கி வைத்துள்ளதாக காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவத்திற்கு சென்ற போலீசார் அந்த கடையை சோதனை செய்த பொழுது 2 மூட்டையில் கணேச புகையிலை உள்ளிட்ட 16 கிலோ குட்கா பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் குட்காவை பதுக்கி வைத்திருந்த கடையாளருட்டி பகுதியைச் சேர்ந்த சந்திரன், அவருக்கு உடந்தையாக இருந்த இரட்டைக்குளம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.